அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையமும் எம்ஏ ஹைதர் குரூப்பும் இணைந்து 8ஆம் ஆண்டு சிறப்பு இஃப்தார் நிகழ்ச்சி குவைத்து சிட்டியில் எம்ஏ ஹைதர் அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த சிறப்பு மிகு நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து சிதம்பரம் அல்ஜன்னா மகளிர் அரபிக் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றுகின்ற யாசிர் அரஃபாத் இம்தாதி ஆகிய நான் சிறப்புரையாற்ற உள்ளேன். இந்த நிகழ்ச்சியில் குவைத் நாட்டில் உள்ள நமது இஸ்லாமிய தமிழ் உறவுகள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் 28/3/2025 வெள்ளிக்கிழமை மாலை இந்த சிறப்புமிகு இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெறும். அதேபோன்று இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பெருநாளன்று நபி வழியில் தமிழ் ஹுத்பாவுடன் திடலில் பெருநாள் தொழுகையும் நடைபெற உள்ளது. குவைத் பயான் ஏரியாவில் இந்த பெருநாள் தொழுகை நடைபெறும். இந்த பெருநாள் நிகழ்ச்சியிலும் நம்முடைய இஸ்லாமிய தமிழ் சொந்தங்கள் அனைவரும் தவறாது பயன்பெறுமாறு அன்போடு குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் சார்பாகவும் எம்ஏ ஹைதர் குரூப்பின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.